சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ரொம்ப சம்பவம் நல்லா இருந்துச்சு அது. அந்த வீட்டில் போயிருந்தப்ப நான் அவரோட பேசி கொண்டிருக்கும்போது அவர் வீட்டுக்கு ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அந்த அம்மா என்னை அப்படி பார்த்துட்டு, பார்த்தோன்னே இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு கொஞ்ச நேரம் தலையத்துல ஆட்டிட்டு, சார் நீங்க தானே அந்த சிவராமன், அந்த டிவியில எல்லாம் பேசுவீங்களே அப்படின்னாரு. ஆமாம்மா அப்படின்னு. உடனே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. சார் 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 நான் உங்க இதை யூடியூப்ல நிறைய பார்ப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அவன் பையன் பக்கத்துல இருந்து அவன் ஏதோ ஃபோன்ல அப்படி விளையாண்டுட்டு இருந்தான். அவன் உலகத்துல நான் கிடையாது. அதனால அவனை தட்டி கொடுத்து, டே இவர்தான்டா சிவராமன், டே இவர்தான் சிவராமன் அப்படின்னு இப்படி கழுதானே அந்த அவன் இப்படி பார்த்துட்டு இப்படி திரும்பிட்டான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா அப்படி தட்டி, நம்ம வீட்டுல நம்ம அந்த கேழ்வரகு உருண்டை எல்லாம் செய்வோம்ல, கம்பஞ்சோறுலாம் நான் பண்ணி கொடுப்பேன்ல, சார் சொல்லுவார்ல அப்படின்னு காமிச்சான். அவன் உடனே என்னை இப்படி ஒரு முறை முறைச்சான். நான் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு நான் கொஞ்சம் தயாராயிட்டேன். அப்புறம் அவனை அப்படி உட்கார்ந்த உடனே அவன் என்னை அப்படி பார்த்து, அங்கிள் நீங்க தான் அந்த அழுக்கு இட்லி அழுக்கு தோசை எல்லாம் ஆக்குனதா, ஒழுங்கா இருந்து வெள்ளை வெள்ளையர்னு எங்க வீட்டுல இப்ப அழுக்கு அழுக்கா இருக்கு அப்படின்னா. எனக்கு உண்மையிலேயே மனசு பகீர்ந்துச்சு. ஏன்டா அழுக்குன்னு சொல்ற? ஏன்னா அவனுடைய உலகில் கருப்பு எல்லாம் அழுக்கு என்று போதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் எது கருப்போ அதுதான் சிறப்பு நண்பர்களே. நாம் தவறிவிட்டோம் நிறைய விஷயங்கள்ல. எந்த நிறம் கருப்பாக இருக்கக்கூடிய அத்தனை உணவுப் பொருட்களும் ஆகச் சிறந்தது. கருப்பை வந்து anthocyanins கொண்டாடுறான் மேற்கத்திய உலகம். கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய ப்ளூபெரியோ, ஒரு பர்பிள் வயலட்ல இருக்க ப்ளூபெரியவோ, இல்ல நம்ம ஊர்ல பர்பிள் வயலட்ல இருக்க நவ்வா பழமோ, இல்ல கருப்பு தொலியுள்ள உளுந்தோ, அத்தனையிலையும் anthocyanins கொட்டி கிடக்கு. நம்ம உலகமே கொண்டாடுது இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசி. அந்த கருப்பு கவுனி அரிசி எதுக்கு கொண்டாடுறோம்? கருப்பு கவுனி கருப்பு கவுனி நம்ம 20 வருஷமா கத்திருக்கேன். அந்த கருப்பு கவுனியை கொண்டாடுவதற்கான அடிப்படை காரணம் அதுல இருக்கக்கூடிய anthocyanin, அதுல இருக்க கவுனி அரிசியினுடைய அந்த மேல இருக்கிற நிரம்பிச்சத்து தான். அது புற்றுநோய் வரைக்கும் தடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு நுண்கூறு. கவுனி அரிசி சாப்பிட்டா உடனே புற்றுநோய் குணமாயிரும் நான் சொல்ல வரல. பட் தினம் தினம் அதை எடுக்கும் போது அது ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டா நம்ம உடம்புக்குள்ள இருந்துட்டு இருக்கும். ஃபேமிலியில நிறைய ட்ரீல வந்து கருப்பு புற்றுநோய்கள் இருக்கா, நம்ம தினம் வாரத்துக்கு 2 நாள் கவுனி அரிசி எடுத்துக்கொள்வோம். சிகப்பு கலர் சிகப்பு அரிசி ஏன் கொண்டாடுறோம்? அந்த சிகப்பு அரிசியில இருக்கக்கூடிய லைகோபீன், அந்த சிகப்பு நிறம் வந்து ஏசியன் பெயிண்ட்ஸ் அடிச்சு கொடுத்துருக்கு. அது லைகோபீன்கிற ஒரு சத்து. அந்த லைகோபீன்கிற சத்து மிளகா வத்தல்ல இருக்கு, தக்காளி பழத்தினுடைய மேல் தொலியில இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய முத்துக்கள்ல ஒட்டி இருக்கு, பப்பாளி பழத்தினுடைய சிவப்பு நிறத்தில் இருக்கு. அப்போ அந்த இளஞ்சிவப்பு நிறமுள்ள எல்லா பொருட்களும் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பது. அன்னாடம் அதை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம். நம்ம சாப்பாட்டுல தினம் எடுக்கக்கூடிய அக்கறையில காலையில ஒரு யோசிச்சு பாருங்க, காலையில ஒரு கரிசலாங்கண்ணி டீயோ நெல்லிக்காய் டீயோ, அப்புறம் காலையில சாப்பிடக்கூடிய இட்லி, சாம்பல் நிறத்தில் உள்ள இட்லி, ஒரு நல்ல புரோதச்சத்து நிறைய இருக்கக்கூடிய வெள்ளை சுண்டல், இல்லைன்னா சிகப்பு கொண்டக்கடலை சுண்டல், கொஞ்சம் சோயா பயிறு, ஒரு 2 முட்டை, மதியானம் சாப்பிடக்கூடிய உணவுல கருப்பு கவுனியோ இல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசியோ, தொட்டுக்கொள்ள சாப்பிடக்கூடிய அத்தனை காய்கறிகள்லையும் கசப்பும் துவர்ப்பும் மேலோங்கி இருக்கிறது. இரவு சாப்பிடக்கூடிய உணவு சர்க்கரை மிக குறைவாக இருக்கக்கூடிய கோதுமை ரவையில உள்ள கிச்சடி, புலால் சாப்பிட வேண்டும் என்றால் நல்ல மீன், இல்லை என்றால் காடை, கோழியில காடை மிகச்சிறப்பு. இப்படி நம்முடைய உணவு திட்டம் இருந்தால் யோசிச்சு பாருங்க, இது ஒரு சின்ன ஃபார்முலா தான். ஓரளவேனும், நான் இதை வந்து பெரிய இதுன்னு சொல்ல, ஓரளவேனும் நமக்கு வந்து ஒரு உடலுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய உணவு திட்டமா இருக்கும். இன்றைக்கு பெருகி வரக்கூடிய அந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு இதெல்லாம் அச்சமாக இருக்கும்போது உடல் பயிற்சி வேணும், மனம் பயிற்சி வேணும், உள்ளத்துக்கு ஒரு அழுத்தம் இல்லாத வாழ்வியல் வேணும். இதெல்லாம் கூட சேர்ந்து உணவிலும் இப்படியான அக்கறைகள் வேண்டும் நண்பர்களே. அப்படி இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டே போக முடியும்.